Cricket விளையாட்டின் கடவுள் என புகழப்படும் Sachin Tendulkar மும்பையின் ஒரு நடுத்தர குடும்பத்தில் நான்காவது குழந்தையாக பிறந்தார். பல Cricket வீரர்களை உருவாக்கிய சாரதாஷ்ரம் வித்யா மந்திர் பள்ளியில் சேர்ந்த டெண்டுல்கர் மும்பையின் பள்ளிகளுக்கிடையிலான போட்டி ஒன்றில் பள்ளியின் சார்பாக விளையாடிய இவரும் வினோத் காம்ப்ளியும் இணைந்து 664 ஓட்டங்கள் குவித்து சாதனை புரிந்தனர். பின்னர் 1988-89 மும்பை சார்பாக விளையாடிய டெண்டுல்கர் 100 ஓட்டங்கள் எடுத்தார். இது இவர் ஆடிய முதல் மாநிலங்களுக்கு இடையிலான போட்டி என்பதும் அப்போது அவருக்கு வயது 15 என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெண்டுல்கர் 1989ஆம் ஆண்டு தம் 16வது வயதில் முதன்முறையாக இந்தியாவின் சார்பாக டெஸ்ட் போட்டிகளில் விளையாடினார். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடரில் அவரால் ஓர் அரை சதம் மட்டுமே அடிக்க முடிந்தது. 1990இல் இங்கிலாந்து அணிக்கு எதிராக தன் முதல் சதத்தை அடித்தார். அது முதல் இந்திய அணியில் நிலையாக தொடர்ந்து ஆடி வந்த இவர் டெஸ்ட் போட்டிகளில் 15,000 ஓட்டங்களுக்கு மேலும் ஒருநாள் போட்டிகளில் 18,000 ஓட்டங்களுக்கு மேலும் குவித்த வீரராவார். 2010 பிப்ரவரி 24 குவாலியரில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான ஒருநாள் சர்வதேச போட்டியில் ஆட்டமிழக்காது 200 ஓட்டங்கள் குவித்து உலக Cricket டில் புதிய சாதனை ஏற்படுத்தினார். இந்த மகத்தான சாதனையை படைக்க Sachin Tendulkar எடுத்துக்கொண்ட பந்துகள் வெறும் 147 மட்டுமே. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக நவம்பர் 14 முதல் 18 வரை நடைபெற்ற 200வது டெஸ்ட் போட்டியுடன் தனது சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றார். 2014ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி மும்பையில் என் வழியில் விளையாடுகிறேன், பிளேயிங் it's my வே என்ற தலைப்பிலான தனது சுய சரிதையை வெளியிட்டார் டெண்டுல்கர். Happy birthday Tendulkar.